ஆக
அந்த நேரத்திலே பார்த்தார்கள் இந்த சம்சாரிமார்கள் எல்லாம் காடு வெட்டி நிலம் திருத்தி, காடு வெட்டி நிலம் திருத்தி,
சரி சரி. காடு வெட்டி நிலம் திருத்தி,
கடுக நல்ல பயிர்கள் செய்தார், கடுக நல்ல பயிர்கள் செய்தார்.
காடு வெட்டி நிலம் திருத்தி, காடு வெட்டி நிலம் திருத்தி,
காடு வெட்டி நிலம் திருத்தி
விளை செய்தார்
இஞ்சி வைத்தார், ஏலம் வைத்தார், எலுமிச்சம் கன்று வைத்தார், நாய் வாழை பேய் வாழை நல்ல மந்தம் கன்று வைத்தார். நாய் வாழை பேய் வாழை, நாய் வாழை பேய் வாழை
வாழை பேய் வாழை.
நல்ல மொந்தோ கன்று வைத்தார், நல்ல மொந்தோ கன்று வைத்தார். அப்படி வாங்க வாங்க. பார்த்தார்கள் இந்த சம்சாரிமார்கள் எல்லாம் காடு வெட்டி நிலம் திருத்தி கடுக பயிர்கள் எல்லாம் செய்து பல நடுக்கலாம் என்று சொல்லக்கூடிய தருணத்திலே மலை அடிவாரத்திலே உள்ள மிருகங்கள் எல்லாம் அந்த தோட்டத்தை அழித்து நாசம் செய்து விடுகிறது.
சரி. ஆஹா, ஐயோ,
மக்கள் எல்லாம் கம்சன் ஆகிய மன்னவனிடத்திலே வந்து சொன்ன உடனே
பார்த்தான் இந்த கம்ச பூபதியாக கூடியவனோ
வேட்டையாட வேணுமே என்று எப்படி வருகின்றான் பாருங்கள்.
எப்படி எப்படி
வேட்டைக்கு போகவென்று வேடிக்கை கம்சன் புறப்படுவார்.
வேட்டைக்கு போக வேண்டி வேடிக்கை கம்சன் கூறப்படுவார்.
நாட்டில் புகழ் படைத்த நல்ல வசுதேவர் தன்னுடனே பார்த்தான் வாருங்கள் இந்த கம்சனானவன் வேட்டை ஆட வேண்டுமே என்று சொல்லி வேட்டை நாய் வேடுவர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு வட மதுரை விட்டு அப்படி தென்மதுரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார் பாருங்கள்.
சரி, புறப்படுகிறார். ஆஹா, இப்படி வரும் பொழுது
ரதத்தினுடைய ஓசையை காதிலே கேட்டார்கள் இந்த தங்கைமார்கள் எல்லாம்.
ஓடோடி வருகின்றார்.
அண்ணா
தேவகி, ரோகிணி, நலமாக இருக்கின்றாயா?
அண்ணா, நலத்திற்கு ஒரு குறையுமே இல்லை அண்ணா.
குறை ஒன்றுமில்லை.
அண்ணா, நான் தான் ரோகிணி.
ரோகிணி, திடீரென்று வழிபறிக்கின்றீர்களே, என்ன விஷயம், என்ன சமாச்சாரம்?
நான் தான் தெய்வகி.
அண்ணா, நீங்க எங்க போறீங்க?
என்னப்பா
இப்போ எங்க போறீங்க?
பெண்ணொருத்தி எங்க போறேன்னு கேட்டாலே அது நாசமாக போகும்.
தூரமா போறீங்க?
மலையில சென்று மலை மிருகங்கள் எல்லாம் நான் வேட்டையாடுவதற்கு புறப்பட்டேன்.
அண்ணா, வேட்டையாட போறீங்களா அண்ணா?
என்னம்மா?
அண்ணா கம்சராஜா, அண்ணல் வேட்டையாடுவதை, அண்ணல் வேட்டையாடுவதை
தங்கச்சி, அண்ணல் வேட்டை ஆடுவதை,
இங்க அருமை தங்கை பார்க்க வேணும், அருமை தங்கை பார்க்க வேணும்.
வேட்டை ஆடுவதை, அண்ணல் வேட்டை ஆடுவதை
ஆ என் அண்ணல் வேட்டை ஆடுவதை
அருமை தங்கை பார்க்க வேண்டும், அருமை தங்கையை பார்க்க வேண்டும்.
தமையன் வேட்டை ஆடுவதை ஆடுவதை தங்கையர்கள் பார்க்க வேணும், பார்க்க வேணும் என்று சொல்ல தங்கையர்கள், என்று சொல்ல தங்கையர்கள். ஏது சொல்வான் கம்சராஜன், ஏது சொல்வான் கம்சராஜன். போடு போடு. பார்த்தார் வாருங்கள், இந்த தங்கிமார்கள் அண்ணனிடத்தில் வருகின்றார்கள்.
சரி
அக்கா, அண்ணன் கிட்ட கேளுக்கா, நம்மள கூடால போவான், அண்ணன் கூட போவான்க்கா.
என்னடி
தங்கச்சி, நீங்க ரெண்டு பேரும் கேட்கக்கூடிய சமயத்துல அண்ணன் மாட்டேன் என்று மறுத்துரைப்பேனா?
ஆ
அண்ணா, தாங்கள் மாட்டேன் என்று சொன்னாலும் நாங்கள் விடுவதே இல்லை அண்ணா.
பாரு, பாம்பு காலை சுத்தியாச்சுது, கடிக்காம விடுமா நம்மள?
அண்ணா, என்ன பண்ண முடியும்? கொத்துனாலும் ஒரு கொத்து தான் கொத்தும்.
பதமா இருக்கக்கூடியது அண்ணனுடைய பொறுப்பு.
ஆ
ஆமா.
கானகத்திலே கண்ணியனுடைய துணை ஒரு காலம் ஆகாது.
ஓஹோ,
இருந்தாலும் நீங்கள் என்னுடைய அருமை சகோதரி.
அண்ணா, நாங்கள் கன்னி பெண்கள் இல்லையே.
மொத்தத்துல பெருவழி தூரத்திற்கு ஒரு பேயை கூட்டிட்டு போனாலும் போகலாம், உங்களை மாதிரிப்பட்ட பெண்களை கூட்டிட்டு போக கூடாது.
ஐயோ, எங்களை பேயா நினைச்சு கூட்டிட்டு போங்க அண்ணா.
வாருங்கள் இருந்தாலும் என்று சொல்லி வசுதேவனை அழைத்தான் அல்லவா?
அண்ணா, அக்கா, அவரையும் கூட்டிட்டா போகணும்.
என்னடி?
ஆமா,
ஆமா, அண்ணனுக்கு எப்பவும் அத்தான் வந்த குடாலேயே கூட்டிட்டே தெரியணும்.
ஏ உன்ன மாதிரி
நேத்து பாத்தியா, அத்தான குடாலே கூட்டிட்டு போகணும்.
என்று தேவகி ரோகிணி வசுதேவர் மூவேருமாகவே ரதத்தில் ஏறி அமர்ந்தார்கள்.
அமர்ந்த ரதமானது வந்து கொண்டிருக்கிறது.
புறப்படு புறப்படு, டக்கு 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 வெற்றி.
ட்ர, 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 ட்ர. ஈ, குதிரை ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே போகுது.
அது ராசா குதிரை கடைசிக்கிட்டே போகுது.
ஈ
பாத்தியா தங்கச்சி, நீ இவ்வளவு வேகத்துல
ஈ.
அண்ணா, ஆடாம போங்கண்ணா, குதிரை ஒரு மாதிரி அசையுது.
ஏ சின்னவளை இடுப்புல கைப்பட்டு பிடிச்சுக்க, குதிரை இருந்து சாடிடுவா.
ஈ ஈ.
நேர வருகை. அந்த கானகத்திலே ஒரு ஐயோ
ஐயோ வந்துட்டோமா, இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருக்கலாம் போல இருந்துச்சு.
ஏன் வந்தது தெரியாமலே தூங்கிட்டியோ?
தங்கை தேவகி ரோகிணி இருவேரும் ரதத்தில் இருந்து இறங்க வைத்தானே.
ஆமா
அப்படியே
அங்கே ஒரு குளிர்ந்த ஒரு மாமரத்தினுடைய சோலை இருப்பதை கண்டான்.
அப்படி
தேவகி, நீங்கள் இருவருமாக இந்த மாமரத்தினுடைய சோலையில் அமர்ந்து கொள்ளுங்கள்.
அண்ணா. சரி.
ஆகட்டும்
நாங்கள் வேட்டையாடக்கூடிய புதுமைகளை அழகை இங்கிருந்து கண்டு ரசிக்கலாம்.
ஆகட்டும் என்று சொன்னவுடனே பார்த்தான் இந்த கம்சனானவன் தங்கை மார்களை மாமர நிழலிலே அமர வைத்துவிட்டு கானகத்திலே வந்து கம்சனானவன் எப்படி வேட்டை ஆடுகின்றான் பாருங்கள்.
சரி சரி, எப்படி எப்படி அம்மா
நாலடிக்கும் வலையும் கட்டி வலையும் கட்டி ஏ நாலடிக்கும் வலையும் கட்டி வலையும்
வலையும் கட்டி
வளையம் கட்டி
கட்டி
அவன் வலையும் கட்டி
நடுவில் வாழும் வைத்தால் வாழும் வைத்தால்
நாலடிக்கும் வலையும் கட்டி வலையும் கட்டி
நல்லாய் கட்டி கட்டி
கட்டி.
நடுவிலே கும்பாலும் விட்டான் ஆளும் விட்டான்.
வாரமில்லா வேடுவரே மலை மிருகோ கலையும் என்றார். அப்படிதான் அப்படிதான் ராசா. பார்த்தான் இந்த கம்சனா.